தென் மாநிலங்கள் மதிக்க முடியாத அளவிற்கு கீழே தள்ளப்படும். முடிவுகள் எடுக்கின்ற நேரத்திலே அவர்களுக்கு எந்த உரிமையும் அவர்களுக்கு கிடைக்காது. இதுதான் தமிழகத்தினுடைய நிலைப்பாடு. இது உண்மையான நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டை நாம் வலுவை சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த புதுவை மாநிலமும் புதுவை மக்களும் தென்னகத்தை சார்ந்தவர்கள், தென்னிந்தியாவை சார்ந்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் என்ற காரணத்தினாலே புதுவை மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அந்த தமிழகத்தோடு தென் மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள் சேருகின்ற நேரத்திலே அவர்களோடு ஒன்றாக இணைந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். தமிழகத்தோடு இருக்கக்கூடிய அவர்கள் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய அந்த திட்டத்திற்கு இந்த அரசாங்கம் ஒத்துழைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய முழுமையான அழுத்தத்தை இந்த அரசாங்கத்தின் மீது அவர்கள் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.